ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு Siragadikka Aasaiயில் நல்லா நடந்துச்சு. ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். வித்யாவுக்கும் ரோஹிணிக்கும் பெரிய கிளாஷ் ஆகிடுச்சு. வித்யா வந்து ரோஹிணியை வாய்க்கு வந்தபடி திட்டுறாங்க. ரோஹிணி வந்து வித்யா வச்சு வெளு வெளு வெளுக்கிறாங்க. நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி கேட்கவும், ஆமாண்டி நீ வந்து உன் குடும்பத்துக்கே உண்மையால உன் புருஷனுக்கே உண்மையால நீ எல்லாம் உண்மை நேர்மையை பற்றி பேசுறியா? இவ்வளோ பண்ணுற நீ நாளைக்கு உன்னோட சுயநலத்துக்காக என்னை மட்டும் ஏமாற்ற மாட்டேன்னு என்ன இருக்குது? தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு வித்யா சொல்லவும், நீ எல்லாம் இனிமேல் எனக்கு ஃப்ரெண்டே கிடையாது, இனிமேல் உன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியும் கோவமாக பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்தது முத்து மீனா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த ஃபோன் எடுத்த விஷயத்தில் எனக்கு இந்த பார்லர் அம்மா மேலேயும் வித்யா மேலேயும் தான் எனக்கு டவுட்டாக இருக்குது. உங்கள் ஃபோட்டோ ஏதாவது உன்கிட்ட இருக்கா, நம்ம தாத்தா பாட்டிக்கு அனுப்பி வந்து இந்த இவங்க தானா சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாகிட்ட கேட்கவும், என்கிட்ட எதுவும் ஃபோட்டோலாம் இல்லைங்க, நான் வேணா அவங்கள கேட்கவா அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப புத்திசாலி தான் நீ, அவங்களுக்கு தெரியாமல் எடுக்கணும் அப்படின்னு சொல்லவும், சரி நாளைக்கு போய் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன்னு சொல்லி மீனா சொல்கிறாங்க. அடுத்த நாள் வந்து வித்யா கிட்டே போய் பேசுகிறாங்க. பேசிட்டு வித்யாவுக்கு வந்து தெரியாமலே வந்து ஃபோட்டோவும் எடுத்துடுறாங்க. திருப்பி அதை முத்துக்கிட்ட கொண்டாந்து கொடுக்கும். இப்போ ஏதாச்சும் என்னங்க பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. இதை வந்து நம்ம தாத்தாவோட ரிலேஷனுக்கு அனுப்பலாம், அவங்கக்கிட்ட சொல்லி தாத்தா பாட்டிக்கிட்ட காட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிறாங்க. ஆனால் அவர் வந்து நான் வெளியூரில் வேலைக்கு வந்திருக்கேன், இன்னும் ஒரு ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்கள், நான் போய் தாத்தா கிட்ட காமிச்சிட்டு நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு முத்தும் சரி நம்ம ரெண்டு நாள் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சத்யா கிட்டேயும் கேட்குறாங்க, நீ உன் சர்க்கிளில் விசாரிச்சா சொல்லிட்டு, நான் விசாரித்த வரைக்கும் சிட்டி பண்ணியிருக்க மாட்டான் தான் மாமா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்யா சொல்லிடுறாரு. சரி விடுறான்னு, இதுக்கப்புறம் எதுவும் பண்ணாத நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிடுறாரு முத்து. அடுத்து ரோஹிணி நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் மனோஜை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஏந்திரிச்சு போய் பார்க்குறாங்க. யாரையுமே காணோம். விஜயா ரூம் திறந்து பார்க்குறாங்க ஆண்டி சொல்லிட்டு அவங்களையும் காணோம். அதுக்கப்புறம் ரொம்ப இருட்டாக இருக்குது. வந்து மீனா வந்து அப்படியே பேய் மாதிரி நின்றுட்டுருக்கிற மாதிரியும் ரோஹிணியை போட்டு அடித்து சித்திரவதை பண்ணுற மாதிரியும் வந்து அவங்க கனவு காண்றாங்க. அந்த கனவை வந்து உண்மைன்னு நினச்சிக்கிட்டு போட்டு மனோஜை உத உதன்னு உதச்சி கீழே தள்ளிடுறாங்க. மனோஜ் வந்து என்ன நடக்குதுன்னே தெரியாமல் சித்த பிரம்ம பிடிச்ச மாதிரி உட்காந்துருக்காரு. இன்றைக்கி எபிசோட் வந்து இதோட முடிஞ்சிருச்சு. நாளைக்கு என்னெல்லாம் நடக்க போகுது சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா, பாய்.